இஸ்ரேல் சார்பாக ஒரு சமாதான உடன்படிக்கையை மேற்கொள்வதற்கு எகிப்து வழியாக ஹமாஸுக்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு புதிய கோரிக்கை ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அதை நாங்கள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம், அது தொடர்பான விவரங்களை நாங்கள் சொல்லுவோம் என்று ஏற்கனவே ஹமாஸ் அறிவித்திருந்தார்கள். அப்படியான நிலையில் தற்போது இஸ்ரேல் அனுப்பி வைத்த அதாவது நிபந்தனைகள் அடங்கிய செய்திகளை நாங்கள் படித்து விட்டோம், அது தொடர்பான விவரங்களை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்கிற செய்திகளை ஹமாஸினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஹலீல் அல் ஹையா அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இஸ்ரேலுடைய அந்த நிபந்தனைகளுக்கு எங்களுடைய பதிலை பொறுத்தவரையில் மிக தெளிவான நிலைப்பாடுதான், மொத்தமாக காசாவில் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். யுத்தம் நிறுத்தப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவை விட்டு மொத்தமாக வெளியேற வேண்டும். எங்கள் உரிமை எங்களுக்கு வேண்டும், அது கிடைத்தால் மட்டும்தான் சமாதானம் என்று மீண்டும் சமாதானம் தொடர்பான தங்களுடைய நிலைப்பாட்டை மிக துல்லியமாக இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அறிவித்து விட்டது. இந்த நிலையில குறைந்தது 33 பணைய கைதிகளையாவது நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் ரஃபா மீது நாங்கள் தாக்குதல் நடத்தியே தீர்வோம் என்று விடாப்பிடியாக நிற்கிறார் நெத்தன்யாகு. காரணம் என்னன்னா, இந்த 33 பேருன்னு அவங்க யாரை கேட்கிறாங்களோ அந்த 33 பேருக்குள்ள 50 வயதை தாண்டிய முதியவர்கள் இருப்பதாகவும் பெண்களும் சிறுவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இவர்களை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் ரஃபா மீது தாக்குதல் நடத்துவதை யாராலும் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது என்று எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கிறார் நெத்தன்யாகு. ரஃபா மீதான தாக்குதலை பொறுத்தவரையிலே பெரும்பாலும் தற்போது ரஃபா மீதான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்பது உலகத்திற்கே தெரியும். குறிப்பாக வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் 30 பேருக்கு மேற்பட்டவர்கள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினால் என்கிற செய்திகளுக்கு அப்பால் ரஃபா மீது தரைப்படை தாக்குதலை ஆரம்பிப்போம் என்கிற எச்சரிக்கையை தான் நெத்தன்யாகு விடுத்துக் கொண்டிருக்கிறார். நாங்கள் ரஃபாவை தாக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் 33 பேரையாவது விடுதலை செய்ய வேண்டும். இதற்கான காரணம் என்னன்னு கேட்டால், இந்த ஹாஸ்டேஜஸை விடுதலை செய்ய சொல்லி கடுமையான ஆர்ப்பாட்டங்கள் வாரக்கணக்காக டெல் அவிவிலே நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் எதிராக பாரிய மக்கள் எழுச்சி இஸ்ரேலுக்குள் ஆரம்பித்து பல கட்டங்களை அது தாண்டி கொண்டே இருக்கிறது. அவர்களால் அதை அடக்க முடியாமல், கட்டுப்படுத்த முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் அவர்கள் ஹமாஸோடு சண்டையிட வேண்டும், மறுபுறம் ஹிஸ்புல்லாக்களோடு மோத வேண்டும், இன்னொரு புறமாக ஹூதிகளோடு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவதானிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தற்போது வம்படியாக சென்று தலையிலே கொட்டு வாங்கிய கதையாக ஈரானையும் அவர்கள் வம்புக்கிழுத்து தற்போது மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே ஈரான் மீதான அச்சமும் அவர்களுக்கு எனி டைம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இப்படியான ஒரு நெருக்கடியும் தற்போது பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசாங்கத்திற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்தை நிறுத்தணும் என்று உலக நாடே கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்தை நிறுத்தினால் ஆட்சி போய்விடும், ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்றால் யுத்தத்தை நடத்த வேண்டும் என்கிற இரண்டும் கெட்டான் நிலைப்பாட்டில் பெஞ்சமின் நெதன்யாகு இருக்கிறார். ஒரு தனி மனிதனுடைய பதவி வெறி, ஒரு தனி மனிதனுடைய பதவி ஆசைக்காக 34,000 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் சகிக்க முடியாத கசப்பான உண்மையாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் நீங்கள் ரஃபா மீதான தாக்குதலை ஆரம்பித்தால் கூட எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த விதமான நிபந்தனைகளுக்கு அடிப்படையிலான எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கும் சமாதான நிலைப்பாடுகளுக்கும் வரமாட்டோம். ரஃபா மீது நீங்கள் தாக்குதல் நடத்தினாலும் உங்களோடு மோதுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கிறார் ஹலீல் அல் ஹையா என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் ICC என்கிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் சார்பாக இன்றைக்கும் நேற்றும் முக்கியமான பல எச்சரிக்கைகள் பெஞ்சமின் நெதன்யாகு மீது விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவருடைய ஆட்களும் அவர்களுடைய படைகளும் சர்வதேச யுத்த விதிமுறைகளை மீறி கடுமையான யுத்த ரீதியிலான பாதிப்புகளை காசா மீது உண்டாக்கி இருக்கிறார்கள், யுத்த மீறல்களை செய்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்கிற அளவுக்கு உச்சம் தொட்டிருக்கிறது ஐசிசியினுடைய நிலைப்பாடு. எனவே ஐசிசியினுடைய நிலைப்பாட்டுக்கு பதிலளிக்க வேண்டிய நிர்பந்தமும் இஸ்ரேலுக்கு இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. காசாவுக்கு சுதந்திரம் கிடைக்காத வரைக்கும் நெத்தன்யாகுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் காசா சுதந்திர தேசமாக, பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மாறிவிட்டால் கண்டிப்பாக ஐசிசியினுடைய இந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிற நிலை வந்தால் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த அடிப்படையிலும் கம்பி எண்ண வேண்டி வரும். எது எப்படி போனாலும் இந்த யுத்தம் ஒரு கட்டத்தை அடையும் போது பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய பதவி இல்லாமல் போகும்போது அவர் காசா மீது யுத்தம் தொடுத்ததற்காக கம்பி எண்ணுகிறாரோ இல்லையோ, இந்த யுத்தத்தினால் அவர்களுடைய பல ஹாஸ்டேஜஸ்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைக்காக, அவருடைய அரசாங்கத்தின் பலவீனத்திற்காக அவர் கண்டிப்பாக கம்பி எண்ண வேண்டிய நிலை இருக்கிறது என்பது வெளிப்படையான உண்மையாக தற்போது மாறி நிற்கிறது. இந்த நேரத்தில் தான் எக்காரணம் கொண்டும் ஐசிசியினுடைய குற்றச்சாட்டுக்களையும் ஐசிசியினுடைய தீர்ப்புகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நான் இருக்கிற வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள விடமாட்டேன் என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. காரணம் என்னன்னு கேட்டால், ஐசிசியினுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இஸ்ரேல் இல்லை, நாங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, உங்களுடைய எந்த விதமான ஒப்பந்தங்களிலும் நாங்கள் கையெழுத்திடவில்லை என்கிறார் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அது கூட ஒரு திட்டமிட்ட செயல்பாடாக அவர்கள் அமைத்து வைத்திருக்கிறார்கள். ஐசிசிக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று அமெரிக்கா வழியாக அமெரிக்காவினுடைய சப்போர்ட்டோடு அவங்க ஒதுங்கி நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஐசிசியினுடைய இந்த தீர்ப்பு தற்போதைய நிலையில் இஸ்ரேலை ஒன்றும் செய்யாது, இஸ்ரேல் பிரதமர் கைது செய்யப்பட்டுருவார், இஸ்ரேல் பிரதமர் அரெஸ்ட் ஆயிடுவார் என்கிற மாதிரி எல்லாம் செய்திகள் பரப்பப்படுகிறது. அது ஒண்ணுமே நடக்காது. அங்க கைது செய்யவும் முடியாது, கைது செய்யவும் மாட்டாங்க. என்னத்தை நடந்தாலும் இந்த ஐசிசியோ எந்த சிசியோ வந்தாலும் எல்லாம் அமெரிக்காவுக்கு கீழே தான் நிற்க போறான். எனவே அமெரிக்கா இது அத்தனையும் பாதுகாத்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவை இந்த நிமிடம் வரைக்கும் பாதுகாத்து கொண்டிருக்கிறது. என்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ, சுதந்திர தேசமாக அவர்கள் ஐநாவிலே குரல் எழுப்பி எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் வேண்டுமானால் சில நடவடிக்கைகள் நகர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்திலே இந்த விவகாரத்தில் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய ஒரு கப்பலை ஹொர்முஸ் பகுதிகளில் ஈரான் கைப்பற்றியது என்பது நமக்கெல்லாம் தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி Islamic ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப்ஸ் என்கிற IRGC என்கிற ஈரானுடைய மிக முக்கியமான படைப்பிரிவு தான் இந்த கப்பலை கைப்பற்றியது. அவர்களுடைய ஹெலிகாப்டர்ல போய் அவர்களுடைய படையினரை இறக்கி ஹொர்மூஸ் நீர்நிலையில வச்சு கைப்பற்றினாங்க. அந்த ஹொர்மூஸ் நீர்நிலை என்றா என்ன என்கிற முழு விவரம் தனி வீடியோவாக நம்ம பேசியிருக்கிறோம். பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக மாணவர்கள் கட்டாயம் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஹொர்மூஸ் சம்பந்தமான நிறைய தகவல்கள் அதில் நம்ம பதிய வைத்திருக்கிறோம். இந்த ஹொர்மூஸ் பகுதி என்பது ஈரானுடையவும் ஓமானுடையவும் நிலப்பரப்புகளோடு இடையிலே பயணிக்கக்கூடிய கடற்பரப்பாக இருக்கிறது. 33 கிலோமீட்டர்கள் நீள அகலத்தை கொண்டது. அதிலே 3 கிலோமீட்டர்கள் மட்டும்தான் கப்பல் பயணிக்கக்கூடிய ஆழமான கடற்பரப்பாக இருக்கிறது. இந்த கடற்பரப்பை ஆளுகிற மிக முக்கியமான நாடாக இருப்பதே ஈரான் தான். ஈரான் இந்த இடத்தை மூடிவிட்டால் குவைத்து, பஹ்ரைன் உள்ளிட்ட பல அரபு, ஈவன் கத்தார் உள்ளிட்ட நாடுகள், சவுதியினுடைய ஒரு பகுதி கூட அந்த பகுதிகளிலே தொழில் செய்ய முடியாது. உலகத்துக்கு தேவையான 100% பெட்ரோல்ல 6ல் 1 மடங்கு பெட்ரோல் அந்த வழியாகத்தான் உலகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. சர்வதேசத்திற்கும் தேவையான கேஸை பொறுத்தவரையில 3ல் 1 மடங்கு கேஸ் அந்த வழியாகத்தான் பயணிக்கிறது. அந்த இடத்துல தான் ஏப்ரல் 13ஆம் தேதி கப்பலை பிளாக் பண்ணி தூக்கினாங்க. கப்பலை பிளாக் பண்ணி தூக்கினதோட கப்பலை பற்றியே பார்த்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு அடுத்த ஆச்சரியமாகத்தான் அவர்களுடைய ட்ரோன் அட்டாக்கை ஈரான் பண்ணினாங்க. அதை தொடர்ந்து பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தி இருந்தார்கள். இப்ப சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டா, இந்த கப்பல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கப்பலிலே இருந்த பொருட்களை எல்லாம் அவர்கள் விடுவித்து விட்டார்கள். கப்பலை விடுவிக்கல, அதே நேரத்தில் கப்பலில் இருக்கக்கூடிய பணியாளர்களையும் நாங்கள் விடுவிக்க தயார் என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பணியாளர்களை பெரும்பான்மையானவங்க இந்தியன்ஸாக இருக்கிறதுனாலையும் அவர்கள் இந்தியாவோடு இருக்கிற நெருக்கத்தினாலும் விடுதலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் விடுதலை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று ஈரான் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான்